கையில வச்சிருக்க ஃபார்ம் என்ன ஃபார்ம்னு பாக்குறீங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான் அந்த ஃபார்ம் கொடுத்துட்டு போனாங்க.
ஓ, இந்த ஃபார்மா? மனு கொடுக்கும் இயக்கம். எல்லா ஏரியாலையும் பட்டாக்கான இயக்கத்தை நடத்திருக்காங்க தோழர்கள்லாம். இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பட்டா வழங்குவேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இந்த 5 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மக்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க இந்த பட்டாக்காக. அதுவும் பாத்தீங்கன்னா நங்கநல்லூர் பகுதியில ஏற்கனவே எல்லாருக்கான இடம் வந்து ராய்த்துறையா இருந்தது. ஆனா இவங்க வந்து சர்க்கார் மனையாக அதிமுக பீரியட்ல மாத்துனதுனால இவங்க வந்த உடனே ராய்த்துறையா மாத்தி தருவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க. சோ அதை நம்பியெல்லாம் மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா 5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மீட்டிங்லயும் இந்த சர்க்கார் மனத்தையே ராய்த்துறையா மாத்தி தருவேன் மாத்தி தருவேன் சொல்லிட்டு தோ வரும் தோ வரும் வரும், ஆனா எப்ப வரும்னு தெரியாத அளவுக்கு ஆட்சியே முடியும் தருவாயில வந்துச்சு. இதைதான் மக்களுக்காக போராடுவதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இந்த மனுவை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு டிசம்பர் 16ஆம் தேதி எல்லா மனுக்களையும் எடுத்துட்டு போயிட்டு முதலமைச்சர் கிட்ட வச்சு இதுக்கான ஒரு தீர்வை பெறுவதற்கான ஒரு போராட்டமாக இது அமையும் நினைக்கிறேன். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெரும் முதலாளிகளும் பிளாட் கட்டுறோம். இந்த ஏரியால பாத்தீங்கன்னா எல்லா ரீகண்டிஷன் பிளாட் நடந்துட்டு இருக்கு. எல்லா பெரும் முதலாளிக்கான எல்லா விஷயமும் ஈஸியா நடக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தனா இருக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி ஒரு பட்டா வாங்கி லோன் வாங்கணும்னு பார்த்தா அவன் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரியான சிக்கல் ஏகப்பட்டது இருக்கு. ஆனா அந்த முதலாளிக்கு அரசாங்கமோ அதிகாரிகளோ ஆட்சியாளர்களோ எல்லாமே வளைஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்யும் மாதிரி நிக்குது. இதுதான் மக்களுக்கான பிரச்சனை. இந்த அரசாங்கம் எதுக்காக இந்த அரசாங்கம் நடத்துது? மக்களுக்காக தானே. ஏழை எளிய மக்களை மீட்டெடுப்போம், அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் சரியா நடக்கிறதுக்கு தானே இந்த அரசாங்கம் நடத்துறாங்க. ஆனா இங்க எதுவுமே நடக்கிறது இல்லை. இங்க பாத்தீங்கன்னா ரோடு ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு. அதே மாதிரி குளத்துல மண்ணை போடுறோம், அதை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கம் வழி இல்லை. பொது இடத்தை திருடுறோம், அதை கேட்டு அதுக்கான போராட்டம் பார்த்தா பொதுமக்களை தான் போராட வேண்டியதா இருக்கு. அரசாங்கம் அந்த கேஸ் எடுத்து நடத்த மாட்டுது. இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த பகுதியில இருக்கு. அரசாங்கம் ஏதோ ஒரு இலவசத்தை கொடுத்தோ வாக்குகளை பெற்றுலான்னு ஒரு நம்பிக்கையில மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய சுரண்டக்கூடிய பணத்தை வச்சே ஜெயிச்சலான்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்க. இது வன்மையா கண்டிக்கப்படணும். மக்கள் இந்த ஃபார்மை தோழர்கள் வீடு வீடா கொடுக்க சொல்ல அலட்சியப்படுத்தாது, ஃபுல் பண்ணி கொடுங்க. கட்டாயமாக எல்லாருக்கும் பட்டா வழங்குறத மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மக்களோட துணையா நிற்கும். பட்டா வழங்கணும். இந்த பட்டா வழங்குறதுல அரசாங்கம் ஒரு நல்ல நிலைக்கு வந்து எல்லாருக்கான பட்டாவை உறுதி செய்யணும். இங்க இருக்கக்கூடிய சர்க்கார் மனையை ராய்த்துறையா மாத்தி இந்த நங்கநல்லூர் தலக்காஞ்சேரி கிராமத்துல இருக்க மக்களுக்கு எல்லாருக்கும் பட்டா வழங்கணும். இல்ல இந்த மனுவை கொடுத்து மக்களை திரட்டி வீதியில உட்காரி கட்டாயமாக ஒரு போராட்டம் வெடிக்கும்ன்றத இந்த காணொலி வேலையை தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நாம ஊமையா இருக்க வரைக்கும் இந்த உலகம் செவிடாதான் இருக்கும். நாம குரல் கொடுத்து போராடினாதான் வெற்றி பெற முடியும். நமக்கான உரிமையை நம்ம மீட்டெடுப்போம். அனைவரும் ஒன்று சேருவோம். இந்த பட்டா விஷயத்துல நம்ம வென்றெடுப்போம்.